அன்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். கடகராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க. கடந்த காலகட்டங்களில் தன்னுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த அஷ்டம சனி மூலமாக இந்த மூன்று வருடங்களுக்கு மேலாகவே நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளை மட்டுமே பெரும்பாலும் கடகராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான கடகராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பாருங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அடியெடுத்து வைக்க போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க அடியெடுத்து வைக்கும்போது ஆஹா நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது நம்ம வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சுதான் நீங்க அடியெடுத்து வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஆனா உங்களுக்கு நீங்க நினைச்சதுல ஒண்ணு மட்டும் நடந்திருக்கும், அஷ்டம சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஏதாவது நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு வரைக்குமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு மாறுதலுமே இருந்திருக்காது. என்னப்பா அஷ்டம சனி முடிஞ்சும் நமக்கு வந்து எந்த மாற்றமுமே இல்லையே அப்படின்னு நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய கடகராசிக்காரங்க எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கடைசி இரண்டு மாதங்களும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல முதல் ஐந்து மாதங்களும் இந்த ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கடகராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கிர பயிற்சியும் சூரிய பயிற்சியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே ஒன்றாகவே இருக்குதுங்க. இந்த நவம்பர் மாதத்திலிருந்து இதெல்லாம் ஆரம்பிக்குது. இதன் மூலமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கடகராசிக்காரங்க போக போறீங்க. முதலாவதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களா மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான், அதாவது அஷ்டம சனியாக மட்டுமே கடந்த மூன்று வருடமாக செயல்பட்ட சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறாருங்க. நீங்க கடந்த காலகட்டத்தில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்துல டாப்புக்கு கொண்டு போய் விட போகுதுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, வருமானம் இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது வருங்க. உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக நீங்கள் இத்தனை நாட்களாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்து அதில் லாஸாக போயிட்டு இருந்தாலும் டக்குன்னு ஒரு முன்னேற்றத்துக்கு போக போகுதுங்க. அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு வருமானம், தொழிலில் சம்பளம் செய்து வர போறீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய நல்லது எல்லாமே வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமாக ஏற்பட போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்த்து ரொம்பவே மனவேதனைப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்டா கடகராசியில பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில பிறந்திருந்தா கூட திருமணமாவது அடைஞ்சிருக்குமே. வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்கும் வாயுமே இன்னும் நிறைய ஆண்கள் வந்து இன்னும் திருமண நிலையை அடையாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையும் குழப்பத்திலையுமே இருக்கிறீங்க. ஏன்னா செவ்வாய் ஜாதகம்னு சொல்கிறாங்க, ராகுன்னு சொல்கிறாங்க, சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க, பொருத்தம் வரமாட்டேங்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து எங்கிட்ட புலம்பிட்டு இருக்கீங்க. இதன் மூலமாக திருமண தடை அப்படிங்கிறது எங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையில நீங்க விரைவில் வந்து அடி எடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியில் சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே கடராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. இப்போ இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால நவம்பர் மா நவம்பர் மாதத்தில் விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்குங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே சண்டை போட்டு டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டிவோர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்ச ராசின்னு பார்த்து கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது கடகராசிக்காரங்க தான். அஷ்டம சனி மூலமாக நிறைய காதல்ல அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமா நிறைய காதல் பிரேக்கப் ஆயிருக்கும். ஆனா இப்ப அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. இனி உங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. நீங்க போய் ஒரு கடக ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க, பத்து லட்சம் இருக்குதுங்க, பதினஞ்சு லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. கடன் இல்லாத நபர்களை நீங்க பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிது. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. தவறான நபர் என்று தெரிந்தால் உடனடியாக அந்த நபர்களை விட்டு சிறிது நாட்கள் மட்டும் கடகராசிக்காரங்க விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலும் அவர்கள் மூலமாக சந்திக்க வேண்டிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலனே கடகராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்லடா சாமி, போன மாதத்தை ப காட்டிலும் இந்த மாதம் ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உணர்ந்திருப்பீங்க. இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இன்னும் சிறப்பான தகவல் கிடைக்குங்க. punarpoosam நட்சத்திரம் நான்காம் பாதம். திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் அடைந்திருக்கிறாருங்க. உங்களுக்கு வழங்கிய யோக பலன்கள்ல மாற்றம் இருக்கும். மாற்றம்னாக்கா இன்னும் அதிகமான யோகம் தாங்க, பயப்படாதீங்க. ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்பாடுகளையுமே கவனம் இருக்கணுங்க. அதாவது ஜோதிடத்துல ஒரு பழமொழி இருக்கு, சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று. ஆனா அவர் நினைச்சா மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை கூட கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானால உங்களுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கடகராசி எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, கண்ணும் கருத்துமா கவனமா செய்யணும். அதே மாதிரி உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்துல எந்த ஒரு குறையும் இருக்க இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கவனமா செயல்படுவது நல்லது. அடுத்ததா கேது பகவானால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் சரியாகுது. ஏன்னா கேது பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறார். சனி பகவான் உங்களுக்கு ஆட்டம் காட்டினாலும் கேது பகவான் ரொம்ப பக்கபலமா நிற்கிறாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாருங்க. ராகு பகவானும் சலிச்சவர் இல்லை, உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானத்தை வழங்குறார். இன்னும் சிறப்பான பலன் வேணும். குருவும் ஓகே, ராகுவும் ஓகே, கேதுவும் ஓகே, ஓகேங்களா? இன்னும் சிறப்பான பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று வருவதன் மூலம் மூலமாக சங்கடங்கள் விலகும். பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாக மாறும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால படபடப்பு, வேகம் இதெல்லாம் வந்துட்டு இருக்காதுங்க. ஆனா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, பெரிய ரெக்வஸ்ட், உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை காட்டுங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குடும்பத்தினர்களுடைய ஆலோசனையை ஏற்பது, அவங்களை அனுசரித்து நடந்துக்கிறது கடகத்திற்கு நல்லது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய வேலையை மட்டும் கவனம் செலுத்தி பார்த்துக்கோங்க. மற்றவங்க வேலையில நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய வேலை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. கடகராசிக்காரங்களே நீங்க நல்லவங்க தான். ஆனா உங்க கூட இருக்கிறவங்க யாருமே நல்லவங்க கிடையாது. நீங்க மற்றவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னா உங்களுடைய உயிரை கொடுக்க கூட நீங்க தயங்க மாட்டீங்க. கொடுத்து அவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க உங்க உயிரை எடுக்கணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து நீங்க பல இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வருங்க. அந்த நாள்ல வந்து எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் மாதம் ரெண்டு, மூணு, பதினொன்று, பன்னெண்டு. இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவ கிரகத்தை வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக குருவை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். மனசுல சரின்னு எது தோணுதோ அதை மட்டும் தான் செய்வீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களும் பிறந்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு karthigai month அப்படிங்கிறது வேண்டியதை கொடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. சனி பகவான் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கவனமா இருக்கணும். அப்படி கவனம் தவறிடுச்சு அப்படின்னா சில சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உடல்நிலையிலுமே ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா இவர் வந்து ஆயுள் காரகன், தொழில் காரகன், இரண்டு விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணுங்க. உங்களுடைய வேலை வேலைகளில் அப்படிங்கிறது எப்போவுமே போலவே நடக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. நிதி ரீதியாக சூப்பராக இருக்குங்க. பூச நட்சத்திரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் வீண் பிரச்சனைகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும். வண்டி வாகனத்தில் பயணம் செய்கிறப்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். இயந்திரங்களுடைய பயன்பாட்டில் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தீங்கனாக்கா கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி இந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறப்ப கவனமாக இருங்க. நெருப்புல எல்லாம் வந்துட்டு நீங்கள் சமைக்கும் போது கவனமாக இருங்க. அடுத்ததாக உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்துக்கோங்க.
குடும்ப உறவுகளை முடிஞ்ச வரைக்கும் இணக்கமா பார்த்துக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு அனுசரணையா இருந்துக்கோங்க. குழந்தைகள் மீதும் இந்த காலகட்டத்தில் அக்கறை கொள்வது அவசியம். அவங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யறப்ப யோசிச்சு செய்வது நல்லது. மற்றபடி அன்றாட வியாபாரம் எப்பவும் செய்யக்கூடிய வியாபாரத்துல எந்த ஒரு குறையும் இல்லை. அடுத்து ராசிக்குள் இருக்கக்கூடிய செவ்வாய்னால உங்க செயல்பாடுகள் இருந்த தடுமாற்றம், குழப்பம் எல்லாமே நீங்க போகுது. ஆனா பேசுறப்போ கடகம் வந்துட்டு வார்த்தைகளை பார்த்து சூதானமா பயன்படுத்தணும். அது கேதுவை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் சமாளிக்கிறாங்க. அந்த சக்தியை உங்களுக்கு ஏற்படுத்துறாருங்க. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை கேது பகவான் வழங்குறார். வாழ்க்கைக்கு ஏற்ற வருவாயை அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து வைக்கிறார். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் வந்து கேது பகவான் நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றாருங்க. மற்றவங்களை பத்தி நீங்க பேசக்கூடாது. பிறரை விமர்சனம் செய்வதை தவிர்த்தாகணும். உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவை, அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு நம்ம எப்படி உழைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்துக்காக மட்டும்தான் உங்களுடைய சிந்தனை இருக்கணும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கூடுதல் கவனம் கொள்வது அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, டிசம்பர்ல ரெண்டு, பதினொன்று இந்த நாட்களில் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பைரவரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்ததா ayilyam நட்சத்திரம். வாழ்க்கையில தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு karthigai month அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கக்கூடிய மாதமா இருக்குங்க. ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமா இருந்தீங்க அப்படின்னா கஷ்டம் அப்படிங்கிறது வந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். உங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யும் போது நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். பெரிய பொறுப்புகள்ல இருக்கவங்க உங்களுடைய பணிகள்ல நேர்மையா செயல்படணும். மற்றவங்களுடைய தலையீடு இல்லாம இருக்கணும். அதே நேரத்துல சொத்து சம்மந்தமா பூர்வீக சொத்து விஷயத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது வந்துட்டு சட்ட ரீதியா எதிர்கொள்வது நல்லது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எந்த ஒரு விஷயமும் தனிப்பட்ட முறையில் மூவ் பண்ணாதீங்க. அவங்க உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி மூவ் பண்ணிட்டு கடைசியில் உங்களை வந்துட்டு சட்ட ரீதியாக மாட்டி விட்டுருவாங்க. பார்த்து உஷாரா இருங்க. அடுத்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆலோசனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பளிப்பாங்க. பெரியவங்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. அதுவே தனியார் துறையா இல்லை வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அரசாங்க துறையில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும்ங்க, உங்க கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மோதல் போக்கை காட்டாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில கவனமா இருக்க சொல்றாருங்க. ஒரு சிலருக்கு அதாவது ஆண்களா இருந்தீங்கன்னாக்கா கடகராசி பெண்களாலையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் கவனமா இருங்க. நான் திரும்ப திரும்ப கடகராசிக்கு சொல்றது ஒண்ணுதாங்க, யாரையும் நம்பாதீங்க. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுல கவனமா இருக்கணும், இதுல கவனமா இருக்கணும். ஆனா எல்லாத்துலயும் இருந்தும் உங்களை வந்து விடு விடுபட வைக்கக்கூடிய நிலையை உண்டாக்குறார். யாருடா அது கடகராசிக்கு நெருக்கடியை கொடுக்கிறது, நான் இருக்கண்டா கடகத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கேது பகவான் உங்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிறார், தைரியத்தை அதிகரித்து கொடுக்கிறார். உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கிறார். நீங்க எதிர்பார்த்த பணத்தை கொண்டு வராருங்க.
புது சொத்து வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை கடகராசி கவனமாக வந்து பத்திரத்தை எல்லாம் படிச்சுட்டு, ஏன்னா அந்த மூலப்பத்திரம் என்ன இருக்குது, ஏது இருக்குது, ஒப்பந்தம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி படித்து பார்த்து தான் கையெழுத்து போடணும். ஒரே சிம்பிள் தான். அதை வந்து செஞ்சாலும் சரி கடகம் வந்து கவனமாக இருக்கணும். தெரிஞ்சவங்க தானே, அட நம்ம சொந்தக்காரங்க தானே, இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி அரசு வழி முயற்சிகள் தாமதமானாலும் கட்டாயம் கிடைக்கும். அவற்றால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவது சிறப்பு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது, டிசம்பர்ல ரெண்டு, அஞ்சு, பதினொன்று, பதினாலு இந்த நாட்களை சுபகாரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. இந்த நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஆக மொத்தத்தில் கடகராசிக்கு கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கள் சரி செய்யக்கூடிய விதத்தில் மட்டும்தான் இருக்கும். சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. எதுலையுமே கவனமாக இருந்துச்சிங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு கஷ்டமோ கவலையோ நிரந்தரமாக உங்ககிட்ட தங்காது. வந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி ஓடட்டும். கடவுள்கள் என்னைக்குமே உங்களுக்கு துணை வரட்டும். கடகராசி கண்ணீர் இல்லாம கவலை இல்லாம கலகலன்னு இருக்க போறீங்க. கார்த்திகை மாதத்துல கடகத்திற்கு அதிர்ஷ்டமான காலகட்டம் தான். எதை பண்றதுக்கு முன்னாடியும் யோசிச்சு நிறுத்தி நிதானமா செயல்படணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். கடகத்திற்கு நெருக்கடிகள் இல்லாத நிலையான வாழ்க்கை, சங்கடங்கள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமா கடகத்திற்கு கார்த்திகை மாதம் கொடுத்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.